ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நம்ம செகண்ட் நெட் ரெடி ஆயாச்சு. நம்ம செட்டில் காக்குக்குள்ளே நெட் எடுத்து கார்டனில் கட்டுவோம். வாங்க தொடர்ந்து பாருங்கள். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம செட்டில் காக்கு வாங்கி வச்சு பல வருஷம் ஆச்சு. அதில் உள்ள நெட்டு நம்ம ஓப்பன் பண்ணவே இல்லை, யாருமே விளையாடுறதில்ல. பாருங்கள், நெட்டு வாங்கி வச்சது மாதிரி அப்படியே ஃப்ரெஷ்ஷாட்டு இருக்குது. அதை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி இப்போ அங்கே போய் கட்டிடலாம். நம்ம ஏற்கனவே போன வாரத்தில் நான் நெட்டு மீஷோவில் ஆர்டர் போட்டு கெட்டுனேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். எனக்கு பழைய வீடியோ பார்த்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, பார்த்துருக்கீங்க, எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நான் தொடர்ந்து உங்கள் ஆதரவை எனக்கு தாங்க. Mistica Rose Blessed சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து இதை மாதிரி பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் கைஸ், நெட்டு பாருங்கள், வாங்கி வச்சு பல மாதம் ஆச்சு. யாருமே இப்போ விளையாடாததுனால எனக்கு அந்த நெட்டு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. பார்த்தீங்களா? பிரித்து நம்ம கட்டுவோம், சரியா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் பிரிக்கவே இல்லை. நான் இப்போ தான் அதை பிரிச்சிட்ருக்கேன். பார்த்தீங்களா? ஐயே, இது ஒல்லியெல்லாம் இருக்குது. சரி பரவாயில்ல, நம்ம கட்டுவோம் வாங்க. அது எதுக்கு சும்மாவே வச்சிட்டு இருக்கோம், அதை நம்ம கட்டிடலாம் சூப்பராட்டு. நான் ஒரு ஐடியா பண்ணி அதை எப்படி கட்டி முடிக்கிறேன்னு மட்டும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரியா? நமக்கு நெட்டு வேணும் கார்டனுக்கு கட்டுறதுக்கு. கொடி செடி அழகாக படர்ந்து வர்றதுக்குள்ளே இது பார்த்தீங்களா எவ்வளோ குயிக்காட்டு வெயில் அடிக்குது. நல்லா சொல்லுன்னு ஈவினிங் 4, 4:30 மணிக்கிட்ட ஆகுது. ஆனாலும் வெயில் காலையில் லைட்டாக ஒரு சாரல் மழை அடித்த மாதிரி இருந்துச்சு. இப்போ வெயிலும் மழை இல்லை கைஸ், சுள்ளுன்னு வெயில். ரோஜா நல்லா மணக்குது ஃப்ரெண்ட்ஸ், குட்டி ரோஜாவாகும். எந்த செடியை எடுத்து நான் அதில் நட்டுவிட போகிறேன்னு தெரியுமா? படத்தி இந்த வெள்ளரி தான் அழகாக பூத்துருக்கு. இந்த பூவெல்லாம் காப்பாற்றணும். வெள்ளரிக்காய் பார்த்தீங்களா அழகாக பூத்துருக்கு. இதை காப்பாற்றுறதுக்காக வேண்டி தான் இந்த நெட்டு ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ அதெல்லாம் மறுபடியும் இந்த நெட்டு கட்டி அதில் எடுத்து கொடியை நான் படத்துறது தான் இன்றைக்கி இந்த விலாகே. இந்த சின்ன சின்ன செடிகள் எல்லாம் அங்கே இங்கேயா வளர்ந்து நிற்கிது. அழகாக ஒரு கீழ்வாய் நல்லி கைஸ் எல்லாம். அது வந்து மஸ்குட்டி பழம் அடுத்தாலையும் பூக்க ஆரம்பிச்சாச்சு. நிறைய காய் வச்சிருக்கு. போன தடவை பூத்து காய்ச்ச வீடியோ காட்டினேன், பழுத்த வீடியோவை எடுக்க மறந்துட்டேன். எடுத்து அப்பப்போ பறித்து சாப்பிட்ருவேன். பார்த்தீங்களா, குட்டி ரோஸாக சூப்பராக கிடக்குது. மாடியில் வச்சோன்னா கலரும் சேஞ்ச் ஆகி பூவும் குட்டியாட்டு மாறிட்டு என்னென்னு தெரியல. அழகான குல்மேரியா செடி பூவும் பூத்துருக்கு பார்த்தீங்களா? குல்மேரியா பிச்சி பூவையும் அதில் படர்த்தி விட்ருக்கேன். என்ன பாருங்க கேஸ், இதில் பூசணிக்காய், ஒரு பூசணிக்காய் அதில் படத்தி விட்டதில் என்னாச்சு பாருங்கள். இந்த பூனை என்னதோ போய் அதில் கடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
கும்பளங்காய் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று அழுவி விழுந்துருச்சு, இனி ஒன்று அழகாக நிற்கிது.
அது ஒன்று அழுவி போச்சு. அடுத்தால ஒரு காய் கிடக்குது.
அதாவது செம்மையாக வந்துருக்கு கடவுளே.
அதை எப்படியாவது காப்பாற்றணும். அதுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல. ஒரு வேளை நெட்டு ஏதாவது அதுக்கு தனியாட்டு கட்டி விடணுமா அந்த காயிலன்னு தெரியலை. தெரிஞ்சிச்சுன்னா யாராவது அந்த காயை காப்பாற்றணுன்னா, அந்த பூச்சைகள் குருவிகளுக்கு கையிலேருந்து காப்பாற்றணுன்னா என்ன பண்ணணும்? அடுத்தாலையும் ரெண்டு காய் வச்சிருக்குது. வாட்டர் மெலன்லேயும் ஒரு காய் கிடக்குது, பாவக்காய் காய் கிடக்குது. இதெல்லாம் காப்பாற்றி எப்படியாவது எடுக்கணும்னு தான் நான் நெட்டே கட்டியிருக்கேன். அங்கே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெட்டை கட்டிடலாம் ஸ்பீடாட்டு. வெயில் சுள்ளா வர்றதுக்கு முந்தி வாங்க, ஹெல்ப் பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க, ஓடியாருங்க ஓடியாருங்க. யாராவது நிற்கிறீங்களா? வாங்க. யார் கேஸ் வருவா? நம்மளுக்கு ஒருத்தரை சப்போர்ட்டுக்கு வர மாட்டாங்க, நம்ம தான் சப்போர்ட்டு. நம்ம வீட்டில் நம்ம தான். டேய் ஓடுங்க வெளியில். என்ன குயிக் குயிக் காட்டு கோயிலுக்கு கிளம்பணும். நான் நெட் எடுத்துகிட்டு இங்கே மேலே வந்திருக்கேன். டப்புன்னு கட்டிட்டு ஓடிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் சர்ச்சுக்கு, நம்ம அருள்வாய்மொழி சர்ச்சுக்கு போகிறதுக்காக வேண்டி வீட்டில் கிளம்பிட்டுருக்காங்க. நான் வந்து நெட்டை கட்டிட்டு ஓடி போயிடுவோன்னு சொல்லிட்டாங்க வந்திருக்கேன். இப்போ கட்டலைன்னாக்கி அப்போ நம்மள இங்கே இருக்க வேண்டிய ஆளே கிடையாது கேஸ். பார்த்தீங்களா, வலையை எடுத்து நான் கட்டி விட்டாச்சு. செட்டில் காக்கில் உள்ளது. இந்த ஐடியா இருக்குது. ஐடியா இருந்தால் எங்கே வேணாலும் போய் பிழைச்சிக்கிடலாம், வேஸ்ட்டாக போகாதில்ல. செட்டில் காக்கில் உள்ள net. Good idea. Thank you guys.
அத்திப்பழம் மரம் கைஸ் இது. அத்திக்காய் பிஞ்சியாக தான் இருக்குது. அது விளையல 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 விளையலை. சரி, நம்ம கிளம்புவோம். நம்ம வேலையெல்லாம் முடிஞ்சாச்சு. பிடிச்சிருக்கா? நெத்து கட்டி முடிச்சாச்சு கைஸ். ஒரு வழியாட்டு பாருங்கள் சூப்பராக இருக்கா?
கைஸ். பை பாய் எல்லாம் கிடையாது. என்ன பாருங்கள், நம்ம செட்டில் காக்கு நம்ம விளையாட போகிறேன். செட்டில் காக்கு பார்த்துடுங்க. வாங்கி வச்சு பல மாதம் ஆச்சு. எங்கள் வீட்டில் யாருமே விளையாடுறது கிடையாது. எனக்கு அதில் ரொம்ப பிடிக்கும் விளையாடுறதுக்கு. அதனால் நான் கொஞ்ச நேரம் விளையாடுறேன். நான் டதி ஸ்கூலில் படிக்கும்போது செட்டில் காக்கெல்லாம் நல்லா விளையாடுவேன் கைஸ். சர்டிஃபிகேட்டெல்லாம் வாங்கி எடுத்து வச்சுருக்கேன். வாங்கி விளையாடி விளையாடி ஸ்கூல் டைமோடு அந்த விளையாட்டெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்கும் பிறகு எங்கேயும் விளையாடுறதும் இல்லை. மேரேஜுக்கு பிறகு அது அப்படியே டச்செல்லாம் விட்டு போச்சு. நீங்கள் எல்லாம் இப்படி வீடியோ பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ரெண்டாவது நெட்டை நம்ம செடிக்கு கட்டி முடிச்சாச்சு.
உங்களுக்கு பிடிக்குமா? யார் யார் என்னென்ன விளையாட்டெல்லாம் திறமை இருக்குது உங்களுக்கு?
செட்டில் காக்கு விளையாடியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள், சரியா?
நன்றி, பாய் பாய்.